ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் முப்பத்தி ஏழாம் நாள் அரிமத்தியா ஜோசேப்பின் அர்ப்பணிப்பு தியானத்துக்கு அன்புடன் அழைக்கின்றேன். ஜோசேப்பு அரிமத்தியா ஊரை சேர்ந்தவர். எனவே ஊரின் பெயர் கொண்டு அறிமுகப்படுத்தப்படுகிறார். நான்கு நற்செய்தி நூல்களிலும் இயேசுவின் அடக்கத்தில் முன்னின்று செயல்பட்ட செய்தி தரப்படுகிறது. இவரை பற்றிய விளக்கத்தில் மத்தேயும் யோவானும் இவர் இயேசுவின் சீடர் என கூறுகின்றார்கள். அதே நேரத்தில் யோவான் மேலதிகமாக ஜூதருக்கு பயந்ததினால் தன்னை வெளிப்படையாக சீடனாக காட்டிக்கொள்ளாதவர் என குறிப்பிடுகிறார். மாற்குவும் லூக்காவும் இவரை பற்றிய செய்தியை தருகிற போது இவர் ஜூத தலைமை சங்கத்தின் ஒரு முக்கிய உறுப்பினர் என்பதை சுட்டி காண்பிக்கின்றனர். இறையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தவர் என்கின்றனர். அத்தோடு லூக்கா இவரை நல்லவராகவும் நேர்மையாளராகவும் காண்பிக்கின்றார். அத்தோடு ஜூத தலைமை சங்கத்தின் திட்டங்களுக்கு இணங்காதவர் என்பதை சுட்டி காண்பிக்கிறார். எனவே இந்த ஜோசேப்பு தன் வாழ்வின் மூலம் சில நட்பண்புகளை வெளிப்படுத்துகிறார். ஜூதரின் தலைமை சங்கத்தில் இருந்தாலும் அவர்களின் சதி திட்டங்களுக்கோ சூழ்ச்சிகளுக்கோ ஒத்து போகாமல் அவற்றை எதிர்த்தவர் என்பதில்தான் இவரின் நேர்மையும் நட்பண்பையும் லூக்கா காண்பிக்கிறார். இயேசுவின் இறையாட்சி போதனைகளாலும் செயற்பாடுகளாலும் கவரப்பட்டு இயேசுவின் மேசியா யுகத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர் என்பதை காண்கிறோம். ஆனால் காரியங்கள் கைமீறி போன சூழலில் அவரின் அரசியல் செல்வாக்கும் மேசியா உணர்வும் இறையாட்சியை நோக்கிய பார்வையும் அவரை துணிவு கொள்ள செய்கின்றது. யோவான் கூறுகின்ற பய உணர்வை தாண்டி வெளிப்படையாக தன்னை அடையாளப்படுத்தி பிலாத்துவிடம் துணிவுடன் சென்றார், அனுமதி பெற்றார். இயேசுவின் அடக்க காரியங்களில் முன்னின்று செயல்பட்டது மட்டுமல்லாமல் தன்னுடைய கல்லறையில் அவரை கொண்டு வைத்தார் என காண்கிறோம். இவருடன் இயேசுவின் இரவு நேரத்தில் வந்த நிக்கோதேமும் இணைந்து செயல்பட்டதாக யோவான் ஆதாரம் தருகிறார். மறைமுகமான சீடர்களான இவர்கள் தங்களை தொடர்ந்து மறைத்து கொள்ளாமல் இயேசுவின் மரணத்தின் பின் அவரின் செய்தியை பறைசாற்ற தங்களை அர்ப்பணித்தனர். நாமும் நம்மை அர்ப்பணிப்போம், இயேசுவை பறைசாற்றுவோம். ஆண்டவர் எம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.